காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், சான்றிதழ்தாரர்களுக்கு முதல்வர் பதவி உயர்வு வழங்க வேண்டும், PPP மற்றும் COE தொகுப்பூதிய பயிற்றுநர்கள் மற்றும் உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலமுறை மற்றும் பதவி உயர்வு இடமாறுதல் கலந்தாய்வு முறையில் நடத்திட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கம் சார்பாக சென்னை கிண்டியில் உள்ள வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி இயக்குநரகம் முன்பு 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நிர்வாகமே நிறைவேற்று, நிறைவேற்று. தொழில் பயிற்சி அலுவலர் சங்கம் முன்வைத்துள்ள கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை, நீண்ட கால கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று. தாமதம் ஏன், தாமதம் ஏன்? ATO பணி இடங்களை நிரப்பவே. கணித அறிவியல் பாடத்தை, வரைபட பாடத்தை அமல்படுத்தி, அமல்படுத்தி, மீண்டும் அமல்படுத்தி. அனுமதிக்காதே, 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 அனுமதிக்காதே. புதிய கல்விக் கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை ITIயில் அனுமதிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு அளவிலே அனைத்து மாநில.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்க மாநில தலைவர் மு.சீனிவாசன், தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கத்தின் செயற்குழு கூட்டத்தினுடைய முடிவின் அடிப்படையில் அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் மூன்றில் இரண்டு பங்கு பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும், அலுவலக பயிற்றுநர்கள் கடுமையான பணிச்சுமையில் இருப்பதாகவும், அதனால் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்றும், பயிற்றுநர்களுக்கு பயிற்சி அளிப்பதை தவிர பிற பணிகள் வழங்கப்பட்டு வருகிறது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும், சான்றிதழ்தாரர்களுக்கு பல்வேறு மாநிலங்களில் பதவி உயர்வு வழங்கப்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் மட்டும் வழங்கப்படாமல் இருப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் திமுக அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என தமிழ்நாடு முழுவதும் உள்ள 102 தொழிற்பயிற்சி நிலையங்களின் பயிற்றுநர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளதாகவும் கூறிய அவர், தமிழ்நாடு அரசு தொடர்ந்து தங்களின் கோரிக்கையை புறக்கணித்து வரும் நிலையில் உடனடியாக கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றார்.
அலுவலர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு கடந்த ஜனவரி மாதம் தூத்துக்குடியில் நடைபெற்றது. அந்த தூத்துக்குடியில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் இன்றைக்கு தொழிற்பயிற்சி நிலையங்களில் அரசு ஐடிஐக்களில் மூன்றில் இரண்டு பங்கு பணியிடம் இன்றைக்கு வேக்கண்டாக இருக்கு. இன்றைக்கு அலுவலக பயிற்றுநர்கள், தொழிற்பயிற்சி ஆசிரியர்கள் மிக கடுமையான பணிப்பளுவில் இருக்கிறார்கள். பயிற்சி வரக்கூடிய பயிற்சியாளர் மேலே எந்த விதமான பயிற்சியும் பெற முடியாத சூழலில் இருக்கக்கூடிய சூழலில் அந்த காலி வேக்கன்ட் போஸ்டை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வலியுறுத்தி இருக்கின்றோம். அதேபோல அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய பயிற்றுநர்கள் இன்றைக்கு தங்களுடைய பணிகளை பயிற்சியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய பணிகளை செய்ய விடாமல் பல்வேறு விதமான பணிப்பளுவுகளை இன்றைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஆகவே பயிற்சியினர் சார்ந்த சாராத மற்ற பணிகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். அதே போல சான்றிதழ்தாரர்களுக்கு முதல்வர் பதவி உயர்வு என்பது பல்வேறு மாநிலங்களில் வழங்கப்படும் போது தமிழகத்தில் மட்டும் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கான அந்த பதவி உயர்வுகளை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதே போல முதல்வர் அவர்கள் கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியின் அடிப்படையில் இன்றைக்கு ஐடிஐக்களை பணிபுரியக்கூடிய PPP COE ஊழியர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொகுப்பூதியத்தில் இன்றைக்கு பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களை உடனடியாக காலமுறை ஊதியத்தில் அனுமதிக்க வேண்டும், பணிநிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தியும், அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பயிற்சியாளர் நடைபெறக்கூடிய அந்த பயிற்சி நலன் சார்ந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்ற வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு 102 அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களை பணிபுரியக்கூடிய பயிற்றுநர்கள் ஒட்டுமொத்தமாக திரண்டெழுந்து இந்த பெருந்திரள் முறையீட்டில் பங்கேற்றிருக்கின்றார்கள். ஆகவே இந்த தொழிற்பயிற்சி நிர்வாகம், தமிழக அரசாங்கம் தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கைகளை புறக்கணித்து வருவதை நிறுத்திக் கொண்டு உடனடியாக எங்களை மாநில நிர்வாகிகள் அழைத்து பேசி எங்கள் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற வலியுறுத்தி இந்த பெருந்திரள் முறையீடை நடத்தி கொண்டிருக்கிறார்.
மேலும் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததின் காரணமாக இந்த அரசின் மீது மிகுந்த நம்பிக்கையில் இருந்ததாகவும், ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்துள்ளதாகவும் உடனடியாக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றார்.